Erode கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் கடந்த ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இந்த தேர்தலில் அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியிருந்தன. இந்நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. காலை வாக்குப்பதிவு தொடங்கியதிலிருந்தே திமுக வேட்பாளர் சந்திரகுமார் பெருவாரியான வாக்குகள் பெற்று முன்னிலை வகித்து வருகிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதா லட்சுமி தொடர்ந்து பின்னடைவை சந்தித்து உள்ளார். கோயம்புத்தூரிலிருந்து திருப்பதி செல்லும் விரைவு ரயிலில் கர்ப்பிணி பெண் பயணம் செய்தார். அப்போது அவர் கழிவறைக்கு சென்ற சமயத்தில் சிலர் அவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்து உள்ளனர். உடனே அவர் கத்தி கூச்சலிடவே அந்த நபர்கள் அவரை ஓடும் ரயிலில் இருந்து கீழே தள்ளிவிட்டு உள்ளனர். தண்டவாளத்தில் படுகாயங்களுடன் கிடந்த கர்ப்பிணி பெண்ணை மீட்ட ரயில்வே போலீசார் அவரை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட கர்ப்பிணி பெண்ணுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் நிதி உதவி வழங்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. டெல்லி சட்டசபைக்கு கடந்த ஐந்தாம் தேதி வாக்குப்பதிவு நடந்தது. இதனைத் தொடர்ந்து டெல்லி சட்டசபை தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்பட்டு வருகின்றன. டெல்லியில் உள்ள எழுபது தொகுதிகளில் பாஜக மட்டும் நாற்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் முன்னிலை பெற்று உள்ளது. ஆளும் ஆம் ஆத்மி கட்சி பின்னடைவை சந்தித்து உள்ளது. குறிப்பாக ஆம் ஆத்மி சார்பில் புதுடெல்லி முதல்வர் அதிஷி பின்னடைவை சந்தித்து உள்ளார். இந்தியாவின் முன்னணி தொழிலதிபரும் ஆசியாவின் இரண்டாவது பணக்காரராகவும் திகழ்பவர் கௌதம் அதானி. இவரது இளைய மகன் ஜீத் மற்றும் திவாஷா ஆகியோருக்கு திருமணம் நிச்சயம் ஏற்கனவே நடைபெற்ற நிலையில் இன்று நண்பர்கள் உறவினர்கள் மட்டும் கலந்து கொண்ட நிலையில் திருமணம் நடைபெற்றது. ஜெயின் முறைப்படி இந்த திருமணம் நடைபெற்றது. தனது இளைய மகனின் திருமணத்தை முன்னிட்டு பல்வேறு சமூக சேவைகளுக்கான பத்தாயிரம் கோடி ரூபாய் நன்கொடையாக வழங்குவதாக கௌதம் அதானி உறுதியளித்துள்ளார். சர்வதேச மேம்பாட்டுக்கான அமெரிக்க அரசின் நிறுவனத்தை மூடப்போவதாக தொழிலதிபரும் அரசின் டிஓஜிஇ அமைப்பின் தலைவருமான எலான் மஸ்க் அறிவித்ததற்கு பில்கேட்ஸ் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். சர்வதேச மேம்பாட்டுக்கான அமெரிக்க நிறுவனம் மூலமாக மனிதாபிமான அடிப்படையில் வழங்கப்படும் வளர்ச்சி நிதி நிறுத்தப்பட்டால் உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்களின் உயிரிழப்புக்கு வழிவகுக்கும் என்று பில்கேட்ஸ் தெரிவித்தார். பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக உளவுத்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் அங்கு பாதுகாப்பு படையினர் சென்று சோதனை நடத்தினர். அப்பகுதியில் மறைந்திருந்த பயங்கரவாதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் பனிரண்டு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவத்தின் ஊடகப் பிரிவு தெரிவித்தது.
இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் எம் எஸ் தோனி ராஞ்சியில் உள்ள தனது வீட்டின் வெளிப்புற சுவற்றில் சில மாற்றங்களை செய்துள்ளார். வீடு அவரது கிரிக்கெட் பயணத்திற்கு சிறப்பு அஞ்சலி செலுத்தும் வகையில் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அந்த சுவரில் அவரது ஜெர்சி நம்பரான ஏழு மற்றும் தோனி என பொறிக்கப்பட்டு உள்ளது. மேலும் மற்றொரு இடத்தில் தோனியின் ஹெலிகாப்டர் ஷாட்டின் சித்தரிப்பும் சுவரின் வடிவமைப்பில் இணைக்கப்பட்டு உள்ளது. இது தொடர்பான புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பாகிஸ்தான் கால்பந்து கூட்டமைப்பு நிர்வாகத்தில் குளறுபடிகள் இருப்பதால் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வருகிறது. இந்நிலையில் பாகிஸ்தான் கால்பந்து கூட்டமைப்புக்கு ஃபிபா தடை விதித்து உள்ளது. கடந்த எட்டு ஆண்டுக்குள் பாகிஸ்தான் கால்பந்து கூட்டமைப்பு மூன்றாவது முறையாக தடை செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.